வணக்கம். ட்ரிபிள் அகாடமியிலிருந்து ஜோதிடாஸ்பதி வரதராஜன் என்ன பார்க்க இருக்கும் தலைப்பு யோகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். நம்ம ஏற்கனவே தொண்ணூறு வரைக்கும் போட்டாச்சு. இப்போ பார்ட்டு டென், தொண்ணூற்றி ஒன்று டு நூறு பார்த்து பயனடைங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதோட பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புகளாக போகலாம். யோகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். தொண்ணூற்றி ஒன்று பாக்கிய யோகம். லக்னத்திற்கு பத்தில் சுப கிரகம் இருந்து கூடையவர் ஆட்சியோ உச்சமோ பெற்று சுப கிரக பார்வை பெறுவது பாக்கிய யோகம் ஆகும். அழகு, அறிவு, தயாள குணம், வாகன சுகம் உடையவர்கள். அடுத்து தொண்ணூத்தி இரண்டு அங்கஹீன யோகம். பன்னிரெண்டாம் அதிபதி கேந்திர திரிகோணங்களில் இருந்து ராகுவுடன் சம்பந்தம் பெற்றால் அங்கஹீன யோகம். பலன் என்று பார்த்தால் உடலில் ஏதாவது உறுப்பில் ஒரு குறை இருக்கும். தொண்ணூத்தி மூன்று லக்ன கர்மாதிபதி யோகம். லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் சம்பந்தம் பெறுவது, பார்வை அல்லது சேர்க்கை பெறுவது லக்ன கர்மாதிபதி யோகமாகும். தனது முயற்சியால் உயர்நிலை அடைபவர்கள். சரள யோகம். எட்டாம் அதிபதி எட்டில் இருப்பது சரள யோகம். எட்டாம் அதிபதி எட்டிலேயே இருப்பது சரள யோகம். பலன் நீண்ட ஆயுளுடையவர்கள், பயம் இல்லாதவர்கள், கல்வியாளர்கள், பகை வெல்லும் திறமைசாலிகள், உயர்நிலை பெறுபவர்கள், யோகமுடையவர்கள். தொண்ணூத்தி ஐந்து அசுர யோகம். லக்னத்தில் குருவும் சந்திரனும் கூடியிருந்து லக்னாதிபதி சுபருடன் கூடியிருந்தால் அசுர யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் அரசியல் ஈடுபாடும் உயர் பதவியும் பெறுகின்றனர். இந்த யோகம் நாற்பது வயதிற்கு மேல் உண்டாகிறது. தொண்ணூத்தி ஆறு பாதாள யோகம். லக்னத்தில் பன்னிரெண்டில் சுக்கிரன் இருந்து பன்னெண்டாம் அதிபதி உச்சம் பெற்று குருவுடன் சேர்ந்திருக்க பாதாள யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் பிற்கால வாழ்க்கையில் செல்வம் சிறப்பு பெற்று வளமுடன் வாழ்வார்கள். தொண்ணூத்தி ஏழு தனயோகம். லக்னத்திற்கு இரண்டு ஒன்பது பத்து அதிபதிகள் இணைவது அல்லது இரண்டு ஐந்து ஆறு அதிபதிகள் இணைவது அல்லது ஆறு ஏழு அதிபதிகள் பலம் பெற்று இரண்டாம் அதிபதியுடன் இருப்பது மாதிரி அமைப்புள்ளவர்கள் தன யோகம் பெற்றவர்கள். பலன் என்று பார்த்தால் தொழிலில் அதிக செல்வம் சேர்க்கிறவர்கள் இவர்கள்தான். அடுத்து தொண்ணூத்தி எட்டு சந்திர யோகம். குருவும் சனியும் சந்திரனுக்கு இரண்டில் அமைய பெற்றால் சந்திர யோகம் உண்டாகிறது. சுயநலம் மிக்கவர்கள் சுயநலம் மிக்கவர்கள். அடுத்து தொண்ணூத்தி ஒன்பது இந்திர யோகம். ஐந்தில் சந்திரன் அமையப்பெற்று ஐந்து பதினொன்னு அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றால் இந்திர யோகம் உண்டாகிறது. தைரியம் மிக்கவர்கள், புகழ் மிகுந்த வாழ்க்கை வாழ்கிறார்கள். நூறு பிரப யோகம். லக்னாதிபதி சுக்கிரனுடன் சேர்ந்து ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய இடங்களில் இருக்க பிரபயோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் முன்பகுதி யோகமுடையவர்கள். அரசியல் ஈடுபாடு இருக்கும், செல்வாக்கு பெற்றவர்கள், தியாக உள்ளம் கொண்டவர்கள். தங்கள் ஜாதகங்களில் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகங்களில் இந்த யோகங்களில் ஏதேனும் இருக்கிறதா என்று பார்த்து அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி. அடுத்த பதிவில் நூற்றி ஒன்றிலிருந்து நூற்றி பத்து வரைக்கும் வரும். பார்த்து பயனடைங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.